ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உனக்கு அதிர்ஷ்டமான நாள். இன்று என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. நீ எப்பொழுது இப்பதிவை பார்க்கின்றாயோ அப்பொழுதே இதை முழுமையாக கேட்டுவிடு. இன்று நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு சிறப்புமிக்கதாக இருக்கும். பல இடங்களில் மனம் வருத்தப்பட்டு கொண்டே செல்வாய். ஆனால் அந்த இடத்திலும் உனக்கு சந்தோஷமே கிடைக்கும். நீ தொட்ட இடமெல்லாம் உனக்கு இன்று நல்லதாகவே நடக்கும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரப்போகின்றது. நீ செல்லும் காரியத்தில் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னில் எழும் தேவையில்லாத மன வருத்தத்தை அழித்துவிடு தங்கமே. சிந்தனை பலவிதமாக உனக்கு இருக்கின்றது. ஒன்றை பத்தாக பார்ப்பது உன்னுடைய கண்கள் அல்ல, உன்னுடைய மனம்தான். உன்னை அறிய நீ யாரிடமும் எதையும் கேட்க வேண்டாம். உன் முன் உன்னையே யார் என்று காட்டுகின்ற கண்ணாடி முன்னில் நீ நிற்பதை போன்ற உன் உருவம் நேர்மறை என்று நினைத்து உன் கண்ணாடியில் காணும் பொழுது எதிர்மறை, அதாவது உனது வலது கைகள் இடது கையாக தோன்றும். அதில் உன்னை பற்றி காண்பிக்கின்றது என்று கூறுகின்றாய். ஆனால் அதுதான் உன்னை உண்மையாக வெளிக்காட்டுகின்றது. கைகள் திசை மாறி காண்பிக்கலாம், ஆனால் உன்னுடைய ஆன்மாவை காட்டும் உண்மையான பொருள் கண்ணாடிதான். அதில் நீ நினைக்கின்ற எண்ணத்தை உயர்த்தி பேசி அந்த கண்ணாடி முன் நின்று பார். உயரங்கள் எவ்வளவு குள்ளமாக உள்ளது என்பது நீ அறிவாய். இதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்து பார். அவை தோல்வியாக இருக்கலாம், ஆனால் அவை உனக்கு தந்த வைரமான பொக்கிஷமான அனுபவம். அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட கோடி மடங்கு பெரியது. வெற்றி என்பது தற்காலிகமே, ஆனால் தோல்வியால் நீ உணர்ந்த பாடங்கள், அவற்றின் அனுபவம் வாழ்க்கையை வெல்ல வைக்கும். அதுதான் உண்மையான வெற்றி. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்தே ஆரம்பமாகிவிட்டது. இனி உனக்கு எல்லாமே சுகம்தான். உன்னுடைய இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது. மாபெரும் அதிசயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அதிர்ஷ்டம் உன் வீட்டு கதவை தட்டும். சந்தோஷமாக இரு. உனது அசைவுகள், எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் அனைத்துமே கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. உன்னுள் இருக்கும் நான் உனக்கு முழு மனதோடு அதற்காக உதவி புரிவேன். நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு சிறப்பு வாய்ந்ததாக நல்ல பெயரை சூட்டித் தருவேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மாபெரும் வெற்றி காண்பாய். இன்றிலிருந்தே உன்னை அதிர்ஷ்டத்தின் வாயிலில் அழைத்து செல்ல போகின்றேன். இனி எல்லாமே உனக்கு வெற்றிதான். அதை இன்றே நான் உனக்கு நிரூபித்து காட்டுகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.